வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மாகாண சபைகள் தேர்தலை நடாத்தா நடாத்தாதிருப்பது மோசமானது என சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் தெரிவித்துள்ளது. தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு கோரி வரும் மக்களின் அபிலாஷைகளை கருத்தில் கொண்டு நோக்குகையில் மாகாண சபைகள் தேர்தலை நடத்தாது இருப்பது மிக மோசமான நிலைமையாகும் என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையிலான சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபைகளை தொடர்ந்தும் நிறைவேற்று அதிகார நிர்வாகத்தின் கீழ் வைத்து மக்கள் பிரதிநிதிகளின் தெரிவை முடக்குவது என்பது அரசமைப்புக்கு முரணானது மாத்திரமன்றி மக்களின் ஆணை வழங்கல் அதிகாரத்தையும் பறிப்பதாகவே அமையும். ஜனநாயகத்தை நேசிக்கும் அனைவரும் இந்த விடயம் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்த வேண்டும். இதற்கமைய மாகாண சபைகள் தேர்தலை உடனடியாக நடாத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்துகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் முதல் ஆறு மாத கால பகுதியில் ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது இளைஞர்கள் வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையான ஆறு மாத கால பகுதியில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது இளைஞர்கள் வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடுகளுக்கு பயணித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. பெண் தொழிலாளர்களுடன் ஒப்பிடுகையில் ஆண் தொழிலாளர்கள் இந்த காலப்பகுதியில் வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்புக்கு செல்லும் அளவு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதுடன் இந்த காலப்பகுதியில் எண்பத்து எண்ணாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு ஆண் தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்றுள்ளனர். அதே நேரம் இந்த ஆறு மாத காலத்துக்குள் ஐம்பத்து ஐயாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஐந்து பெண் தொழிலாளர்களும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். இலங்கை தொழிலாளர்கள் பெரும்பாலானவர்கள் வேலைவாய்ப்புக்காக குவைத் நாட்டுக்கு சென்றுள்ளதுடன் அதன் எண்ணிக்கை முப்பத்தி எண்ணாயிரத்து எண்ணூற்று ஆறாகும். மேலும் இருபத்தி எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று தொழிலாளர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு பேர் கட்டார் நாட்டிற்கும் வேலைவாய்ப்புக்காக இந்த காலப்பகுதிகள் சென்றுள்ளனர். தொடர்ந்து ஜப்பான், தென்கொரியா நாடுகளுக்கும் அதிகளவில் தொழிலாளர்கள் சென்றுள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் இருந்து வரும் இளைஞர்கள் மூன்று தசம் ஏழு மூன்று பில்லியன் டாலர்களை நாட்டுக்கு அனுப்பியுள்ளனர். இதனை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தமாக ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் பண பரிமாற்ற வருவாயை நாடு பெற்றுக் கொள்ளும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இலகுவாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்படுவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அடையாளம் காணப்பட்டுள்ள இருபது வெளிநாட்டு அலுவலகங்கள் மூலம் நிகழ்நிலை ஊடாக கடவுச்சீட்டு விண்ணப்பிப்பதற்கான கருத்திட்டத்தை இந்த ஆண்டு முதல் அமுல்படுத்துவதற்கு வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜெசித ஜெதிச தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை ஊடாக கடவுச்சீட்டுகளை விண்ணப்பிப்பதற்கான முறைமையை துரிதப்படுத்துவதற்காக இது தொடர்பான முன்மொழிவு புலம்பெயர்ந்தோருக்கான சர்வதேச அமைப்புக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இருபது வெளிநாட்டவர்களை உள்ளடக்கும் வகையில் அதற்கு தேவையான உபகரணங்களை வழங்குதல், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துடன் நிகழ்நிலையில் தொடர்பு கொள்வதற்கான வசதிப்படுத்தல் மற்றும் ஒருங்கிணைவுக்கு உரிய முறைமைகள், மென்பொருட்களின் அபிவிருத்தி மற்றும் தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கான கருத்திட்டத்தை அமல்படுத்துவதற்கு புலம்பெயர்ந்தோருக்கான சர்வதேச அமைப்பு தேவையான நிதியுதவியை வழங்குவதற்கு உடன்பாடு தெரிவித்துள்ளது. குறித்த கருத்திட்டத்தை அமல்படுத்துவதன் மூலம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி துரிதமாகவும் இலகுவாகவும் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ள முடியும். இலத்திரனியல் வர்த்தக செயற்பாடுகளுக்கு வரி சலுகை வழங்கப்பட உள்ளது. இலத்திரனியல் வர்த்தக செயற்பாடுகளுக்கு தற்காலிக சலுகையொன்றை வழங்குதல் மற்றும் பணிச்சட்டத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களின் உத்தியோகத்தர்கள் அடங்கிய குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலத்திரனியல் வர்த்தக செயற்பாடுகளூடாக இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் இறக்குமதிகளின் அளவு அதிகரித்துள்ளது. இலத்திரனியல் வர்த்தக செயற்பாடுகளை மேம்படுத்துவதற்காக இலத்திரனியல் வர்த்தக செயற்பாடுகளிலிருந்து வரி வருமானம் சேகரித்தல், முறைப்படுத்தல் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட வேண்டும். இலத்திரனியல் வர்த்தக மேடை ஊடாக மேற்கொள்ளப்படும் இறக்குமதிகள் தொடர்பில் பின்பற்றப்படும் சுங்க ஒப்புதல் நடவடிக்கை முறைகளில் சில குறைபாடுகள் காணப்பட்டு அண்மை காலத்தில் இலங்கை சுங்கம் தனது சுங்க ஒப்புதல்கள் நடவடிக்கை முறைகளை திருத்தம் செய்துள்ளது. குறித்த திருத்தங்களை அமுல்படுத்துவதன் மூலம் இலத்திரனியல் வர்த்தக மேடைகளை பாவிப்பவர்கள் அதிருப்திக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக இலத்திரனியல் வர்த்தக செயற்பாடுகளில் தங்கியுள்ள தனிநபர்களுக்கான நுகர்வோர் மற்றும் சிறிய அளவிலான இறக்குமதியாளர்கள் பாதிப்புகளுக்கு உட்பட்டுள்ளனர். குறித்த நிலைமையை கருத்தில் எடுத்து இலத்திரனியல் வர்த்தக செயற்பாடுகளுக்கு தற்காலிக தொழிற்பாட்டு சலுகையொன்றை வழங்கல் மற்றும் குறித்த விடயம் தொடர்பில் நீண்டகால முறைமைப்படுத்தல் பணி சட்டகத்தை செயற்படுத்துவதற்காக தொடர்புடைய நிறுவனத்தின் உத்தியோகஸ்தர்களை உள்ளடக்கிய குழு ஒன்றை நியமிப்பதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அமெரிக்காவுடனான சந்தை தொடர்பு அவசியம் என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமெரிக்க விடயத்தில் நாடு என்ற வகையிலேயே தீர்மானத்தை முன்னெடுத்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි ඇමරිකා එක්සත් ජනපදයත් එක්ක රාජ්‍යතාන්ත්‍රික මට්ටමින් කටයුතු කරනවා. අපි ආණ්ඩුවක්.
ஐக்கிய அமெரிக்காவுடன் இராஜதந்திர ரீதியில் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். நாங்கள் ஒரு அரசாங்கம், நாட்டினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம்.
අපි ඇමරිකා එක්සත් ජනපදයත් එක්ක රාජ්‍යතාන්ත්‍රික මට්ටමින් කටයුතු කරනවා.
அந்த மட்டத்தில் நடவடிக்கை எடுக்கின்றோம். அதே வேளையில் அமெரிக்காவுடன் வியாபார சந்தை தொடர்பு மிகவும் முக்கியமானதாகும்.
අපි ආණ්ඩුවක්. අපි මේ රට නියෝජනය කරන අය රාජ්‍යතාන්ත්‍රික මට්ටමින් කටයුතු කරනවා.
அது இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கும் ஏற்றுமதிகளுக்குமான சந்தைக்குமான முக்கியத்துவம் உடையது.
ඒ වගේම අපේ වෙළඳ පොලේ සැලකිය යුතු මට්ටමක් තියෙන ඇමරිකා එක්සත් ජනපදයත් එක්ක රටේ ආර්ථිකයට වැදගත්, අපේ අපනයන වලට වැදගත්.
எனவே ஒரு நாடாக நாம் அதற்கேற்ப செயல்படுகின்றோம். யாராவது பேராதிக்கம் என்று கூறி அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கின்றார்கள் என்றால் அது அவர்களது தனிப்பட்ட முடிவாக இருக்கலாம்.
ඒ නිසා රටක් හැටියට අපි අනුව කටයුතු කරනවා.
ஆனால் நாங்கள் ஒரு நாடு என்ற ரீதியில் முடிவெடுக்கின்றோம்.
කෙනෙකුට කෙනෙක් ඇමරිකන් භාණ්ඩ වර්ජනය කරනවා නම්, අධිරාජ්‍යවාදය කියලා නාමකරණය කරලා ඒ කටයුතු කරනවා නම්, ඒක එහෙම තම තමන්ගේ පුද්ගලික කැමැත්තට කරන්න පුළුවන්.
தற்போது உலகளாவிய சூழ்நிலை மற்றும் நமது நாட்டின் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு வணிகம் செய்யக்கூடிய யாருடனும் நாங்கள் தொடர்பு கொள்கிறோம்.
අපි රටක් හැටියට තීන්දුව ගන්න.
இதுதான் சர்வதேச ரீதியில் ஏற்கப்படும் ராஜதந்திர அணுகுமுறையாகும்.
අපි පවතින ලෝක තත්ත්වයත් එක්ක අපේ රටේ ආර්ථිකයත් එක්ක එහෙම තම තමන්ගේ පුද්ගලික කැමැත්තට කරන්න පුළුවන්. අපි රටක් හැටියට තීන්දුව ගන්නෙ. අපි පවතින ලෝක තත්ත්වයත් එක්ක අපේ රටේ ආර්ථිකයත් එක්ක අපිට ගනුදෙනු කළ හැකි සියලු දෙනාත් එක්ක ගනුදෙනු කරනවා. ඒක තමයි මං හිතන්නේ ලෝකයෙන් පිළිගත් රාජතාන්ත්‍රික ක්‍රමවේදය.
பாதாள குழுக்களுடன் அரசாங்கம் தொடர்பை பேணுகின்றதா என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருண கேள்வி எழுப்பியுள்ளார். பாதாள குழுக்களுடன் அரசாங்கம் தொடர்பை பேணுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருண தெரிவித்துள்ளார். கோலாலம்பூரில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
මම මේ වෙලාවේ ඉතාම භයානක තත්ත්වයක් මේ රටේ ඇති වෙලා තියෙනවා මේ පාතාල ක්‍රියාකාරීත්වය පිළිබඳව.
பாதாள குழுக்கள் மீண்டும் தலைதூக்கும் அபாயம் எழுந்துள்ளது. பாதாள குழுக்கள் அரசியல் தொடர்பு கொண்டுள்ளதாகவே அரசாங்கம் முன்னர் கூறியது. ஆனால் இன்று அவர்களை கைது செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பாதாள குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் மலேசியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் அவ்வாறு இடம்பெற்றதா இல்லையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இத்தகைய பின்னணியில் பாதாள குழுக்களுடன் அரசாங்கம் டீல் செய்துள்ளதான சந்தேகம் எழுந்துள்ளது. ஏனெனில் அரசியல் விமர்சகர்களை பாதாள குழுக்கள் அச்சுறுத்துகின்றன. அரசாங்கம் பாதாள குழுக்களுடன் தொடர்பை பேணுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
මේ හැම දෙයකටම පහුගිය ආණ්ඩුව අවුරුදු හැත්තෑහයේ ප්‍රශ්න ගැන කතා කරලා මේක පාපිස්ස යටට දාන්න එපා කියන එක අපි කිව්වා.
சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை கடற்படையால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் வடக்கு கடலை வடபகுதி மீனவர்களிடம் ஒப்படைக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தூணா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். தற்போது வடக்கு கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளதாகவும் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளும் அதிகரித்துள்ளதாகவும் இவற்றை கடற்படையால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் வடக்கு கடலை ஒரு மாத காலத்துக்கு வடபகுதி மீனவர்களிடம் ஒப்படைக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் முசலி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் மற்றும் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் பேசப்பட்ட வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்திய ட்ரோலர் வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை வடக்கு மாகாண கடல்கள் மிக மோசமாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த அரசாங்கம் இதை நிறுத்தக்கூடிய வழியை செய்யும். என்பிபி அரசாங்கத்தின் பால் நம்பிக்கை ஓரளவுக்கு மக்கள் வச்சிருக்கின்ற நீங்கள் சரியா செய்வீர்கள் என்றுதான் நம்பிக்கை வச்சிருக்கோம். அதை நீங்கள் சீரா செய்யுங்கோ. இந்தியா வந்து அனைத்து முயற்சிகளையும் செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை எங்களுடைய மீனவர்களை பட்டினியாக்குற வேலையை தான் பார்த்து கொண்டிருக்கு. இதை பார்த்து கொண்டு இந்த நாட்டில் இருக்கிற குடிமக்களாகிய நாங்கள் பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றுதான் உண்மை. இதுக்கு காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கடற்படைக்கும் இருக்கு, போலீஸுக்கும் இருக்கு. எங்களை சனத்தை பாதுகாக்க முடியல என்றால் இந்த படைகளை என்னத்துக்கு தான் நாங்கள் எங்களுடைய ஆட்களை விட்டால் ஆட்கள் போய் பிடிப்பாங்க. முல்லைத்தீவுல உங்களுக்கு தெரியும், சில படகுகளை மீனவர்கள் போய் பிடிக்கணும். இப்ப இப்ப இதுல சொல்லுங்க, இந்த மீனவர்கள் போய் பிடிக்கிறாங்களோ இல்லையா பார்ப்போம். நீங்கள் தேவைன்னா உங்களோட மீனவர்கள்ட்ட இந்த பொறுப்பை ஒப்படைங்க, முழு பேரையும் அந்த எல்லையிலேயே நிப்பாட்டுவாங்க தான் நான்
சர்வதேச அங்கீகாரத்துடன் கூடிய ஆய்வுக்கூடம் ஒன்றை நிறுவுவதற்காக அமெரிக்கா மற்றும் இலங்கை நிறுவனமிடையே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. சர்வதேச அங்கீகாரத்துடன் கூடிய ஆய்வுக்கூடம் ஒன்றை நிறுவுவதற்காக அமெரிக்கா மற்றும் இலங்கை உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் இடையே ஜனாதிபதி அலுவலகத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி வணிகமயமாக்கலுக்கான தேசிய அணுகுமுறையின் வழிகாட்டுதலின் கீழ் மேற்கொள்ளப்படும் இந்த பதினைந்து மில்லியன் டாலர் முதலீட்டு திட்டத்துக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் அமெரிக்கா சார்பில் அதன் ஸ்தாபகர் பேராசிரியர் ஹான்ஸ் கிறிஸ்டெட் மற்றும் இலங்கை உயிரி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் சமித ஹெட்டிகே மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி அமாலி ரணசிங்க ஆகியோர் கையெழுத்திட்டனர். இலங்கையில் சுகாதாரம், விவசாயம், அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஆயுர்வேதம் உள்ளிட்ட பல துறைகளிலும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி துறைகளிலும் சோதனை செய்வதற்கு சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஆய்வகங்களின் திறனை அதிகரிப்பதற்காக இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசஸ் அபேன்சு, ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி வணிக மயமாக்கலுக்கான தேசிய அணுகுமுறையின் பணிப்பாளர் நாயகம் முதித செனரர் யாப்ப, அமெரிக்க நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி நெஸ்டர் ஹேப்ரியல் லான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மன்னார் பேசாலை வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் கனிம மணல் அகழ்வு ஆய்வுக்கு சென்ற அதிகாரிகள் மக்களின் எதிர்ப்பை அடுத்து திரும்பிச் சென்றுள்ளனர். மன்னார் நகர பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பேசாலை வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் கனிம மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்குவதற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை தயாரிப்பதற்கு நீர் பரிசோதனை செய்வதற்கு சென்ற அதிகாரிகள் மக்களின் எதிர்ப்பை அடுத்து திரும்பிச் சென்றுள்ளனர். கொழும்பிலிருந்து வருகை தந்திருந்த அதிகாரிகள் மக்களின் கடும் எதிர்ப்பினால் ஆய்வு செய்ய முடியாமல் திரும்பிச் சென்றுள்ளனர். ஏற்கனவே இவ்வாறான ஆய்வுகள் இரண்டு தடவைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் மக்களின் போராட்டத்தினால் தடுத்து நிறுத்தப்பட்டன. கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது எனவும் அவ்வாறு மேற்கொண்டால் அது மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அனுமதியுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இதனை மீறி கனிம மண் அகழ்வுக்கு சுற்றுச்சூழல் தாக்கம் மதிப்பீட்டு அறிக்கை வழங்குவதற்கு ஒவ்வொரு திணைக்களங்களுக்கும் இவ்வாறு ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக கள விஜயம் மேற்கொள்கின்ற போது மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய எதிர்ப்பு போராட்டத்தில் பொது அமைப்புகள் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் மற்றும் மன்னார் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.